November இருபத்தெட்டு புனித கேத்ரின் லாபுரே. பிரான்ஸ் நாட்டிலுள்ள பர்கண்டியில் வாழ்ந்த பியரே லாபுரே லூயிஸ் மகதலின் லாபுரேவிற்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு மே இரண்டாம் நாள் பிறந்தார் கேத்ரின் லாபுரே. ஒன்பதாவது வயதில் தன் தாயாரை இழந்த கேத்ரின் புனித மரியன்னையினை தன் தாயாக ஏற்று இறைபக்தியோடு வாழ்ந்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தைந்தாம் நாள் முதன் முதலில் நற்கருணையினை உட்கொண்ட கேத்ரின் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஆண்டவரிடம் ஜெபித்தார். புனித வின்சென்தே பவுல் இவருக்கு காட்சி அளித்து, ஒரு நாள் என்னிடம் வருவாய், மகிழ்ச்சி அடைவாய், கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று கூற, கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு சேவையின் சகோதரிகள் சபையில் சேர்ந்து இறைப்பணிகளைச் செய்தார். புனித மரியன்னையினை காண விரும்பி அதற்காக புனித வின்சென்தே பவுலிடம் ஜெபித்த கேத்ரின் கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் புனித மரியன்னையினை காட்சியாகக் கண்டார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தேழாம் நாள் அருட்சகோதரி கேத்ரினுக்கு காட்சி அளித்த மரியன்னை தான் வைத்திருந்த சுரூபத்தினை காண்பித்து, இதனை அணிகிறவர்கள் கேட்கும் அனைத்து வரங்களையும் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்களித்தார். புனித மரியன்னை காண்பித்த திருச்சுரூபத்தில் அன்னை இரு கரங்களையும் விரித்தவராக இருக்க, இதன் மறுபுறத்தில் எம் என்ற எழுத்தும் அதன் மேல் திருச்சிலுவையும் இதன் கீழே இயேசுவின் திரு இருதயமும் அதன் அருகில் வாள் ஊடுருவிய மரியாவின் இருதயமும் இருக்க, அச்சுரூபம் அருள் தந்தை யோவான் மரியாவின் உதவியினால் செய்யப்பட்டு முதன் முதலில் மக்களுக்கு வழங்கப்பட்டது. புனித மரியன்னையிடம் பக்தியோடு இருந்து புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளித்து வாழ்ந்த அருட்சகோதரி கேத்ரின் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் நாள் விண்ணகமடைய திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தேழாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித கேத்ரின் லாபுரே திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பணிகளை புனித மரியன்னையிடம் ஒப்படைத்து நமது குடும்பத்திற்காக ஜெபிப்போம்.